கோவிலில் இப்படி மட்டும் சாமி கும்பிடவே கூடாது. நாம் அனைவருமே கோவிலுக்கு தினமும் அல்லாமல் வாரம் ஒரு முறை, சிலர் நாள் கிழமைகளில் கோவிலுக்குப் போவது ஒரு பழக்கமாக வைத்திருப்போம். நாம் கோவிலுக்குப் போவதே நம் மனநிம்மதிக்காகத்தான். ஆனால் அதிலும் இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்கிறோம் என்று நினைக்க வேண்டாம். சில விஷயங்களை நாம் தவறாக செய்தால் நாம் கோவிலுக்கு சென்ற பலனே இல்லாமல் போய்விடும். அதை தெரிவிக்கும் விதமாகவே இதை சொல்கிறோம். அது என்ன என்று தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். கோவிலுக்குச் சென்றபின் மூலவரை அலங்காரம் செய்து கொண்டிருக்கும் போது அங்கு ஒரு திரை போட்டிருப்பார்கள். அந்த திரையை எப்போதும் எட்டி பார்க்காதீர்கள். அலங்காரம் செய்து முடிந்த பின் திரையை விலக்கும் போதுதான் கடவுளை தரிசனம் செய்ய வேண்டும். சாமி விதியில் ஊர்வலமாக செல்லும்போது அந்த நேரத்தில் கோவிலுக்குச் சென்று மூலவரை தரிசனம் செய்யக்கூடாது. கோவில் நடையை முடித்து பின் சூடம் ஏற்றி கடவுளை கும்பிடக்கூடாது. கோவிலின் கதவு திறந்திருக்கும் போதுதான் வாசல் படியில் கற்பூரம் ஏற்றி கும்பிட வேண்டும். நவகிரகங்களை சுற்றி வரும்போது ஏழு முறை வலப்புறமாகவும் இரண்டு முறை இடப்புறமாகவும் தான் சுற்ற வேண்டும். அனைத்து சாமிகளையும் கும்பிட்ட பின் தான் நவகிரகங்களை சுற்ற வேண்டும். நவகிரகங்களை சுற்றிய பின் மற்ற சாமிகளை வணங்கக்கூடாது. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களைப் பெற எங்கள் அருள் பாதை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள்.